27/3/2024க்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பேட்டர்ன் வீடியோ பார்த்துருவோம். ஸோ இந்த பேட்டர்ன் நம்மளுக்கு மெயினாக ஏபிபிசி 3 டிஜிட்டு கூட நம்ம கெஸ் பண்ணி எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் ஏபிசி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது இந்த பேட்டர்னில். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ண பொறுமையாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக வந்த 3 ரிசல்ட்டை பார்ப்போம். இது நம்ம ஏற்கனவே பழைய பேட்டர்ன் தான். இடையில வந்து ஒரு ஒரு வாரம் விட்டு இல்லைனா 2 வாரம் விட்டு இப்படி அந்த பேட்டர்ன் நம்பர் வரல. மேபி பவரில் வந்திருக்கும். ஏன்னா அந்த பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா ஸோ தொடர்ந்து அதே பேட்டர்னில் வைக்க மாட்டான். இப்போ வந்து ஏ போர்டு 1ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ ஏ போர்டு 1 வந்திருக்கு. இப்போ ஏ போர்டு 1ன்னா மெயினாக சி போர்டில் பார்க்கணும். சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 1ங்கிற இடத்த மேலே இருக்கிற நம்பர் பார்க்கணும். அப்போ வந்து 150ன்னு இருக்குது. அப்போ 150லேருந்து ஒரு நம்பர் வந்து ஏ போர்டுக்கு வந்திருக்குதுன்னா அடுத்த நாள் அந்த 50 இருக்குது பார்த்தீங்களா, இந்த 50 வந்து பவரில் வரணும் அல்லது ஸ்ட்ரைட்டாக வரணும். இப்போ வந்து 50 வந்து ஏசியில் 00ன்னு வச்சுருக்குறான். அப்போ இது வந்து ஏபியும் வருது, பிசியும் வருது, ஏசியும் வருது. ஸோ மெயினாக ஒரு 2 நம்பர் தான். ஒரு பவரில் வச்சா ஒரு நம்பரு, ஸ்ட்ரெயிட் நம்பரை வச்சா 2 நம்பர் மெயினாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த 50 வந்து 0 5ன்னு ஏசியில் வச்சுருக்குறோம். அடுத்தது 0 A board 0, A board 0 அவங்கள அதே நம்பரை சி போர்டில் இருக்கிற நம்பரை பார்த்தோமா 0 65ன்னு இருக்குது. ஏ போர்டுக்கு 0 வந்திருக்குதுன்னா அந்த 65 வந்து ஏபிசியில் வரணும். ஆனால் ஏபியில் வந்து 15, அதாவது 6க்கு பவரு 1. அப்போ சி போர்ட்லேயும் எடுப்பான், அப்படி இல்லைன்னா அந்த கிராஸ்லேயும் எடுப்பான். இதையும் சப்போர்ட்டுக்கு எடுத்து ட்ரை பண்ணணும். ஏன்னா இந்த மாதிரி பேட்டர்னும் வைப்பான். அந்த 0 7 இருக்குது பார்த்தீங்களா, அது ஆக்சுவலாக மொதல் நாளே வந்து பார்த்திங்கன்னா திருப்பி வச்சு பவர் வச்ச மாதிரி, அதாவது 0 0 7 0 2 7ஆகவே கணக்கு வச்சுக்குவோம். ஏன்னா 2 7 ரெண்டும் ஒரே சேம் தான். ஏன்னா 7க்கு பவர் வச்சா 2. பவர் நம்பர் தெரியுறவங்களுக்கு நல்லாவே இது புரியும். அப்போ 0 70ன்னு வந்திருக்கணும். ஆனால் 0 20ன்னு மொதல் நாளே வச்சதுனால அவன் என்ன பண்ணியிருக்கிறான்னா அந்த சி போர்டு நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, 65ங்கிற நம்பர் ஏபிக்கு வச்சுருக்கிறான் பவரில். மொதல் நாள் ஏசிக்கு 00, அடுத்தது ஏபிக்கு 15, ரெண்டையும் உள் நம்பரில் அவுட்டரில் பவர் வச்சு தான், சாரி உள் நம்பருக்கு பவர் வச்சு தான் வச்சுருக்கிறான். அதாவது 50 வரணும் ஏசிக்கு, ஆனால் 0 5 00, 65 வரணும் 15. இப்போ அதுக்கு அடுத்தது அதே மாதிரி ஏ போர்டு 1. இப்போ அதே சி போர்டில் இருக்கிற நம்பர் பார்த்துக்கிட்டிங்கன்னா 150, ஏ போர்டு 1. அப்போ ஏபிபிசிஎஸ்சிக்கு ஒரு நம்பர் பவர் வச்சு வைக்கணும். அப்போ ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா 50 வந்து 00ன்னு வச்சுட்டான். அடுத்தது 50 வந்து 05ன்னு ஏசியில் திருப்பி வச்ச மாதிரி கணக்கு மேட்ச் ஆகுது. கணக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு நம்பரும் ஃபுல் பவர் வச்சா 50க்கு ஃபுல் பவர் வச்சா 00, சரி 05 ஏசிக்கு மறுபடியும் வச்சுருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் வந்துச்சுனால் இப்போ ஏ போர்டு 0 எடுத்து வச்சுருக்கிறோம். அப்போ 74 24ங்கிற நம்பர் மோஸ்ட்லி வரணும். இன்றைக்கி பம்பருங்கிறதுனால வருதா என்னென்னு தெரில. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மேட்ச் பண்ணி வைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்புறம் இந்த கிராஸ் பேட்டர்ன், இந்த கிராஸில் 15, இந்த 15ஐ பிரித்து வைக்கிறதுனால தான் நம்மளுக்கு டக்குன்னு நம்மளுக்கு வந்து மைண்டுக்கு இந்த நம்பர் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. 15 15 15 சிம்பிளான விஷயந்தான். 3 போர்டுலேயும் ஏபிசியில் 15ன்னு வச்சா பாஸ் ஆகிருக்க வேண்டிய நம்பர் தான். அதே மாதிரி ஒரு நாள் கேப் விட்டு வச்சால் 0 1 0 1க்கு பவர் வச்சு 15, அதாவது 0வுக்கு 5 பவரு, இந்த 1 இங்கே எடுத்து வச்சுருக்கிறேன்னா அடுத்தது இந்த நம்பரை மறுபடியும் மாற்றணும் அப்படியே. அதே மாதிரி 0 1 வச்சுருக்கிறோம், 15 வச்சுருக்கிறோம். இந்த ரெண்டு நம்பரையும் சேர்த்து ரிசல்ட்டாகவே கொடுத்துட்டோம். ஏன்னா ஒரு நாள் கேப் இருக்கிறதுனால அப்படியும் வைப்பான். அதே மாதிரி 0 1க்கு இன்றைக்கான கணிப்பு பார்த்திங்கன்னா 0 1க்கு 0 2, அப்போ 0 1க்கு 0 2 வரணும். அப்போ பவர்லேயும் வரலாம், ஸ்ட்ரெயிட்டாகவும் வரலாம். ஸோ அப்போ வந்து இன்றைக்கான கணிப்பு பார்த்துருவோம். இப்போ இது வரைக்கும் பார்த்தது ஒரு பேட்டர்ன் வீடியோ தான். ஏ போர்டில் இருக்கிற நம்பர் சி போர்டில் எங்கே இருக்குதுன்னு பார்க்கணும். ஏ போர்டில் இன்றைக்கி ரிசல்ட் வருதுன்னா அதே நம்பர் சி போர்டில் இருக்கிற நம்பரை வச்சு மேலே உள்ள நம்பரை எடுத்து பவரில் வச்சிங்கனாலே போதும். ஸோ அந்த மாதிரி பேட்டர்னை ஆனால் கண்டினியூவாக ஃபாலோ பண்ணணும். ஒரு 2 நாள் 3 நாள் ஃபாலோ பண்ணிங்கன்னா, ஏன்னா மொதல் நாள் இது எப்படி ப்ளே பண்ணணுன்னா மொதல் நாள் கொஞ்சம் கம்மியாக ட்ரை பண்ணணும், வரலினால் அடுத்த நாள் கொஞ்சம் சேர்த்தே ட்ரை பண்ணணும். ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து 0 2 வரணும். இப்போ பம்பர் சாட்டுக்கு வருவோம். இப்போ பம்பர் சாட்டில் நம்ம நேற்றுக்கு வந்து நம்ம பழைய சேனலில் வீடியோ போட்டிருந்தோம். 2 வந்து சி போர்டுக்கு வரணும். அது எப்படின்னா இப்போ ஒரு நம்பர் சி போர்டு வைக்கிறான்னா சி போர்டு 2ங்களா, சி போர்டு 2 கரெக்டாக ஒரு 2 ரிசல்ட்டை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா 2. இப்போ மறுபடியும் 2 ரிசல்ட் தாண்டி வந்திருக்கு பம்பரில். அடுத்தது மோஸ்ட்லி 2 7 வரணும் சி போர்டை பொறுத்த வரைக்கும். அப்போ ஏபிக்கு என்ன வரதுக்கு சான்ஸ் இருக்குன்னா நம்ம வந்து ஒரு ஏற்கனவே சொன்னது தான். இந்த C board A board நம்பரை எடுத்து சி போர்டு வைக்கிறான் பார்த்தீங்களா, 2 எடுத்து இங்கே சி போர்டுக்கு வைக்கிறான்னா நம்ம டெய்லியும் பார்க்குற ரிசல்ட்டாக அதை பேஸ் பண்ணியே தான். இப்போ இந்த 25ங்கிற நம்பரு அடுத்த நாள் அப்படியே ஏபிக்கு வந்திருக்கணும். அதாவது 252, இங்கே 2 வந்திருக்குதுன்னா இந்த இடத்த நம்மளுக்கு 25ன்னு வந்தால் 25ன்னு ஏபிக்கு வருதுன்னு வச்சிங்களேன், 252 இந்த மாதிரி கணக்கு. ஆனால் அந்த 25 அப்படியே உள்ளே வச்சுருப்போம். ஸோ வெளியே வர வேண்டிய நம்பர் தான், ஆனால் உள் நம்பரில் 25 வச்சுருப்போம். சேம் அதே பேட்டர்ன் தான். ஏ போர்டில் இருக்கிற 1 எடுத்து சி போர்டில் வச்சுருக்கிறான்னா இந்த கிராஸ் நம்பர் மோஸ்ட்லி இந்த கிராஸ் நம்பரு 00ன்னு இருக்குது. போன வாட்டி தான் அந்த 25 உள்ளே வச்சு அந்த ரிசல்ட்டை கொடுத்துருக்குறான். அப்படிங்குள்ள இந்த தடவை 0 0 1 இங்கே 0 91. அப்போ பி போர்டுக்கு மோஸ்ட்லி 5 0 வரணும், அல்லது ஏ போர்டுக்கு 5 0 வரணும். ஸோ 00 கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் ஒரு 0 வந்து கொஞ்சம் டவுட்டு தான் நேற்றுக்கு இருந்தாலும் கொடுத்துருந்தேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்படி இருக்கக்குள்ள கண்டிப்பாக வைப்பான். அதாவது 0 0 1ன்னா இங்கே 0 0 1ன்னு கணக்கு வந்திருக்கணும். அப்போ பி போர்டுக்கு 5 0 அல்லது ஏ போர்டுக்கு 5 0, அது சி போர்ட்லேயே நான் ஊற்றலாம், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து காமனாக ஏபிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 0 2 0 7 வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. 3 டிஜிட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 002 552 007 557 வைக்கலாம். வந்துச்சுன்னா உங்கள் கணிப்பில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இருக்கிற மாதிரி ஏபிசி ட்ரை பண்ணி பாருங்கள். போட்டுக்க ரெண்டு ரெண்டு நம்பர் உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி, வணக்கம்.